எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் மூன்று. மேலே கீழே மேல் அடியில். அரும்பு நிலை மாணவர்களுக்கு பின்னிணைப்பில் உள்ள படங்களைக் காட்டி எந்த பட்டம் மேலே பறக்கிறது, எந்த பட்டம் அதன் கீழே பறக்கிறது எனக் கேட்டு சிவப்பு பட்டம் சிவப்பு பட்டம் மேலே பறக்குது, ஊதா பட்டம் ஊதா பட்டம் அதன் கீழே பறக்குது என மாணவர்களை பாடச் செய்யணும். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினர் கரும்பலகையில் ஒரு படம் மேலாகவும் மற்றொரு படம் கீழாகவும் இருக்குமாறு ஏதேனும் இரு படங்களை வரையும் பொழுது அடுத்த குழுவினர் எந்த படம் மேலே உள்ளது, எந்த படம் கீழே உள்ளது என்பதை கூறணும். பிறகு மாணவர்கள் செய்து வந்த பட்டங்களில் இரண்டினை எடுத்து ஒன்றை மேசையின் மீதும் மற்றொன்றை மேசையின் அடியிலும் வைத்து காண்பித்து எந்த பட்டம் மேசையின் மேல் உள்ளது, எந்த பட்டம் மேசையின் அடியில் உள்ளது என்பன போன்ற வினாக்களை கேட்டு மேல் அடியில் என்ற கருத்தை அறிமுகம் செய்யணும். மேல் மேலே ஆகிய இடம் சார்ந்த சொற்களுக்கு இடையே உள்ள வேறுபாட்டிற்கான குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆசிரியர் அதனை பயன்படுத்திக் கொள்ளலாம்.